ஏங்க உங்க மவனை பார்த்தீங்களா? பேட்டும் அந்த பழைய டேப்பரை கடை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். நல்லாவா இருக்கு?
அவனை ஏமன் நோண்டுதே, அவன் என்னமோ பண்ணிட்டு போறான் விடு.
இல்ல சிவா, எவ்வளவு நாள் தான் வேலைக்கு லீவு போட்டிருக்க?
எனக்கு எப்போ தோணுதோ அப்போ போவேன். திரிசா, அவன்கிட்ட எதுவும் பேச்சு கொடுக்காத. அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். அவனை அப்படியே ஃப்ரீயாக விட்டுறணும்.
ஆமா, ஒரு தகப்பனா இருந்து இவர் எதுவுமே கேட்க மாட்டாரு. எப்படி மண்டையை உடைச்சு வச்சிருக்கான்? நீ எல்லாம் அப்பனா?
ஏன் ஏன் மண்டையும் உடைக்கணுமோ? நீ பேசாமல் இருக்கணும். அவனை போட்டு புண்ணா ஆக்கிட்டு இருக்க. அவன் மெண்டல் ஆயிட்டான்.
இருந்தாலும் அவன் பண்ணது தப்புப்பா.
அவன் பண்ணது தப்பு தான். ஆனால் என்ன செய்ய, நான் என்ன செய்ய முடியும்? நானா போய் அடி வாங்க முடியும்?
ஒரு காசுக்கு ஆக மாட்டாரு.
யோ பஞ்சாயத்து தலைவரே, இருக்கிறா இல்லையா?
எம்மா, இது பங்கஜத்துக்கு தங்கச்சியா? என்னம்மா?
என்ன மாமா என்னம்மா, ஒரு புகார் இருக்கு. சாயந்தரம் பஞ்சாயத்தை கூட்டும்.
அப்படியா? சரி சரி, என்ன புகாரு?
என் பெருச மேல பஞ்சாயத்து கொடுக்கணும். ஆமா, அவன் வேற ஒருத்தி கூட பழகிட்டு இருக்கான். அதனால என்னைய வீட்டை விட்டு துரத்தி விட்டான்.
ஆ சரி சரி, ஊருக்குள்ளே எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தேன் இன்னைக்கு சாயந்தரம் பஞ்சாயத்துன்னு.
தீர்ப்பு மட்டும் ஒழுங்கா நீ சொல்லல, அப்புறம் நடக்கிறத பாரு.
ஏய் என்ன எங்க வீட்டுக்கே வந்து என் புருஷனே மிரட்டிட்டு இருக்க?
நீ யாரு? உன் மண்டையில என்னாச்சு? யார் உன் மண்டையை பிளந்தது?
அது உனக்கு தேவையில்லாதது. பஞ்சாயத்து சொல்லிட்டல, போயிட்டே இரு.
உன் சோழியை பார்த்துட்டு போ, எனக்கு போக தெரியும். இங்க தலைவரை மரியாதை சாயந்தரம் பஞ்சாயத்தை கூட்டிரும் சொல்லிவிட்டேன்.
யாரு மேலலாமா பஞ்சாயத்து?
என் பெருசன், அப்புறம் யோகா டீச்சரு.
ஆ சரிம்மா சரி, போயிட்டா.
என்னைக்கு இந்த பழக்காரிய ஊர்ல விட்டாமோ அது வந்து ஊர் நாசமா போயிட்டு. ஆ நல்லாவா இருக்கு? ஒழுக்கம் கேட்டு அலையுது எல்லாம்.
இப்போ எதுக்கு தேவையில்லாம முனிசாமாவை சொல்லிட்டு இருக்க? அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன ஊர்ல ஒழுக்கம் கெட்டு போச்சுன்னு என்னத்தை பார்த்த?
நான் உன்கிட்ட பேசல.
நான் கேட்பேன், அவங்கள பேசினா நான் கேட்பேன்.
ஏன் வாய், நான் யாருனாலும் பேசுவேன். உன் சோழியை பார்த்துட்டு போ. அவ தான் வந்து இந்த ஊருக்குள்ள ரெண்டாவது கல்யாணம் முடிச்சா. அதை பார்த்துக்கிட்டு ஆளாளுக்கு வயசான கல்யாணம் போனா அடுத்து கல்யாணம் பண்ணதுக்கு அலையுதுவோ. ஆ இப்ப பாருங்க, இப்படி ஒரு பஞ்சாயத்து. சி அம்மா, நீ இருக்கேன் இப்ப பல்ல இழிச்சிட்டு இருக்கீரு.
இல்லை, எம்பிட்டு நாளாச்சு பஞ்சாயத்தை கூட்டி, ஒரு புகாரும் வரல, ஒன்றும் வரல. தலைவர்னு இருக்கிறதே மறந்து புட்டேன். இன்னைக்கு வந்திருக்கலாம் ரொம்ப மாதம் கழிச்சு, அதான் சந்தோஷம்.
விளங்கும். இந்த போறாளே அவர் விளங்காதவ. தீர்ப்பு ஒழுங்கா சொல்லனா உங்க மண்டையை பிடிச்சி ஆஞ்சி இப்படி வாஞ்சி.
ஆ இன்னைக்கு தலைவர் தீர்ப்பை பாரு.
கையில் செலவுக்கு ஒத்த பைசா இல்லை, இஷ்டப்படி வாழவும் முடியல. இந்த பையன் ஒரு பைசா தர மாட்டேக்கான். வரட்டும், பிள்ளைகளோட சொல்லி ஏதாட்டும் வாங்குவோம். தம்பி ராசா பாப்பா.
தம்பி பிள்ளைகளெல்லாம் பண்டம் பண்டம்னு ஆளா பறக்குப்பா. பண்டம் வாங்கி போடணும். ஒரு 10,000 இருந்தா தாயேன்.
பண்டம் வாங்குறதுக்கு 10,000மா? என்ன விளாடுதியா?
தம்பி உனக்கு நாட்டு நடப்பெல்லாம் தெரியலன்னு நினைக்கேன். க்ரீம் பண்ணலாம் விலை ஏறி போச்சு. பிள்ளைகளும் நல்லா திங்கும், அது நல்லா வேணும். வீட்டில் மளிகை ஜாமான் எதுவுமே இல்லைப்பா. ஒரு 10,000 கூட வாங்கிட்டு வரேன்.
யார்கிட்ட கதை விட்டுக்கிட்டு தெரியுற? 10,000 ரூபாய்க்கு பண்டமாம? ஆ, என்னென்ன வேணும்னு ஒரு பேப்பரில் எழுதி கொடு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
தம்பி அதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், நான் பார்த்துக்கிடுதேன். நீ துட்டை மட்டும் கொடுப்ப.
ஆம்பளை பொம்பளைலாம் கிடையாது, நீ எழுதி கொடு. என்னென்ன பிள்ளைகளுக்கு வேணும், வீட்டுக்கு என்னென்ன ஜாமான் வேணும்னு ஒரு பேப்பரில் எழுது, நான் பார்த்துக்கிறேன்.
வர வர வடிகட்ட கஞ்சனாயிட்டானே. ஆ சரிப்பா.
எக்கோ எக்கோ குடுமி எக்கோ.
என்ன மண்டை கசாயம், என்ன இந்த பக்கம்?
எக்கா, உங்க தம்பி மேல பஞ்சாயத்துல இது கொடுத்துருக்காவோ, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காவோ.
ஏன் தம்பி மேலையா? யார் கொடுத்தா?
உங்க தம்பிக்கு பொண்டாட்டி தான் பான்மதி அக்கா, இவங்க மேல பஞ்சாயத்துல வழக்கு போட்டிருக்காவோ. சாயந்தரம் பஞ்சாயத்து இருக்கான், எல்லாரும் வந்துடணுமா தலைவர் சொன்னாரு. ஆச்சாரி மண்டக்காசாயண்ண, நாங்க வந்துடுறோம். ஆச்சாரி தம்பி.
ஐயோ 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 ஐயோ, பேதி எடுப்பா. என் தம்பி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளே. தம்பி இவ நமக்கு வேண்டாம்ப்பா, இவ்வளோ டைவர்ஸ் பண்ணிரு. தம்பி வேண்டாம்ப்பா, இவ நீ ஆசைப்பட்ட காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கிடுதியாப்பா, இவ்வளோ பத்தி விட்டுருவோம்.
என்ன உளறிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியம்மா? அது எப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டிட்டு அவ கூட குடும்பம் நடத்திட்டு அவளை விரட்டி விட்டுறணுமோ? காயத்ரி என்ன பாவம் பண்ணா எனக்கு ரெண்டாம் தரமா வாக்கப்படுறதுக்கு ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையில விளையாட சொல்லுதியோ?
நீ இப்போ கெட்டிருக்கிறவ ஒரு பண பேய்ப்பா, துட்டு துட்டுன்னு சாவுவா. காயத்ரியும் நீயும் விரும்புனீங்க தானப்பா. பெசாட்டிக்கு காயத்ரி அப்பாட்ட நான் பேசேன், அந்த கிழமை ஒன்றும் சொல்ல மாட்டான்.
அவ பானுமதி நிலைமை.
பணம் பணம் நலைதல்ல, டைவர்ஸ் பண்ணிட்டு ஏதோ ஒரு அமௌண்ட் அவன் மூஞ்சில தூக்கி எரிஞ்சிட்டு அவளை விரட்டி விட்டுருப்பா. அவளுக்கு உன் மேல உண்மையான அன்பே இல்லைப்பா. அவளுக்கு பணம் தான் அவளுக்கு குறியே, பணம் தான் அவளுக்கு எல்லாமே. நீ மட்டும் இப்போ ஒரு 2 கோடி நான் தாரேன், நீ என்னை விட்டு போன்னு சொல்லிப்பாரு, உடனே சரின்றவாப்பா.
பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காத. பானுமதி படப்பை தான், ஆனா அதுக்கு நான் அவளை நான் கல்யாணம் கட்டிட்டேன். அப்படிலாம் விட்டுற முடியாது ஒரு பொண்ணை. பொன் பிள்ளை பாவம் சும்மா விடாது. கழட்டி விடணும் மாமாவை, கழட்டி போ, போய் பஞ்சாயத்துக்கு ரெடியாகு. என்னையாத நான் பாத்துக்கிறேன். அவளை கொஞ்ச நாள் போட்டு எடுக்கணும் அவ திருந்துறதுக்காக. அதுக்காக அப்படியே விரட்டி விட முடியுமா?
இவன் கடைசி வரைக்கும் இந்த கிரிக்கெட்டை கிடந்து மாட்டிக்கிட்டு முழிக்க போறான். நமக்கு என்ன வந்திருக்கு? ஆ சரிப்பா. தம்பி நீயே மனசு உடஞ்சி போயிருப்ப. உன் பேரில் பஞ்சாயத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாவோன்னு இந்த 10,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு நான் போய் ஜாமான் வாங்கிட்டுக்கிறேன்.
ஒரு மனசும் உடையலை. இப்ப எழுதி கொண்டு வா.
சரிப்பா சரிப்பா.
இந்த பானுமதி ஓவரா போயிட்டு இருக்கா. இவளை சும்மா விடக்கூடாது. என்னைக்கு என் வாழ்க்கையில வந்தாலோ அன்னையிலேருந்து என் வாழ்க்கையில இந்த நிம்மதியே போயிட்டு. சை.
இன்னைக்கு இருக்கு எல்லாத்துக்கும். இங்கேயும் வந்து ஜோடி போட்டா நிக்க ஜோடி இருட்டு உனக்கு இன்னைக்கு இருக்கு.
காமாட்சி, உன் மண்டையில என்னாச்சு? என் மாமன் பேட்டை கொண்டு அடிச்சு போட்டான்க்கா. அதான் ஏன் இப்படி அடிச்சான்? அது கொஞ்சம் பர்சனல்க்கா, அப்புறம் சொல்லுவீங்க.
பேட்டோடி அடிச்சதோட விட்டுட்டானா? சே.
ஏய், தலைவர் சேர்ல எதுக்கிட்ட நீ உட்காந்துருக்க, கீழே இறங்கு.
அந்த ஆள் வந்தப்புறம் நான் இறங்குவேனே. உன் சோழிய பாரு, தலைவர் பொண்டாட்டின்னு இங்க மாசு கிளப்புற வேலையெல்லாம் நீ வச்சுக்கிடாத. இங்க எப்பவுமே மாசு நான் தான். உமளி, எனக்கு எப்பவுமே நீ சப்போர்ட்டா இருக்கணும், சரியா? ஏ போமா,
நாங்க எப்பேற்பட்ட பரம்பரை. ஏன் தம்பி நிக்க விட்டுட்டலாம், உன்னை என்ன செய்தேன் பாரு.
குடிமி கொஞ்சம் அடக்கி வாசி.
சமந்தி அம்மா, உங்களுக்கு உடம்பு சரியாம இருந்தப்ப பார்க்க வர முடியல, எனக்கு கொஞ்சம் மேலக்க முடியல. இப்ப நல்லா இருக்கீங்களா? செயின் திருப்பி கிடைச்சிட்டு போல.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல சம்மந்திம்மா. ஆமா, என் மகன் பாப்பு போய் அடிச்சு பிடிச்சி பிடிக்கிட்டு வந்துட்டான். ஆமா, இப்போ கொஞ்சம் உடம்புக்கு பரவாயில்ல.
ஆ சரி சரி.
பக்கத்து தெருவில் இருந்துட்டு பார்க்க வரல, இதுக்கு ஒரு பொய் சொல்லுதான்.
ஏம்மா இங்கே என்ன நடக்கு? ஏன் சேர்ல ஏறி உட்காந்துருக்க?
வணக்கம் தலைவரே, உங்க சேர்ல வேற யாரும் உட்காந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி காப்பாத்தி வச்சிருந்தேன்.
எப்படி நான் தீர்ப்பு சொல்லணுமா இல்லை அதுவும் நீயே சொல்லிக்கிடுதியா?
நான் சொல்லி அது தீர்ப்பு செல்லுபடியாகும்னா கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஆனா அதை ஏத்துக்க மாட்டாளுவோ இவ்வளவு பூரா பீத்து செருக்கியோ. அதனால நீரே வந்து உட்காரும் கோணமுஞ்சி தலைவரே.
சொல்லுமா, உன் பிரச்சனையை சொல்லு, பஞ்சாயத்து முன்னாடி சொல்லு. நீங்கள் முன்னாடி வந்து நில்லுங்கோ.
என்ன யோகா டீச்சரே புது ட்ரெஸ்லாம் போட்டிருக்க?
பஞ்சாயத்து இருக்குன்னு சொன்னாங்க, அதனால புது ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
இங்க இருந்த தலைவரே, இந்த எதுக்கு நிக்காம பாத்தீங்களா, இந்த ஆளுதான் என்னுடைய பெருசன். இவன் பேரு சரவணன். என்னைய பின்னாடி ஓடி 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 ஆசையா வந்து கல்யாணம் கட்டிக்கிட்டான். நீ இல்லாம இருக்க மாட்டே, நீ இல்லாம இருக்க மாட்டே, ராசாத்தி ராசாத்தின்னு வந்து கட்டினான். அதுக்கப்புறமா திடீர்னு வீட்டை விட்டு விரட்டி போட்டான். இதே தான் இவனுக்கு வாடிக்கையா போச்சு. முதல்ல அது என்னன்னு கேளுங்க. அடுத்ததா அந்த யோகா டீச்சர் கிட்ட நான் வரேன்.
தம்பி, நீங்கள் நிறைய படித்தவங்க, நல்ல வேலையில் இருக்கிய, வாத்தியார் வேலையில். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பெரிய பணக்காரவிய. என்ன உங்கள் மேலே கம்ப்ளைண்ட்டு?
ஐயா, மண்டையில் அடிபட்டிருக்கும் போது தான் நான் இந்த பெண்ணை வந்து காதலிச்சேன், கல்யாணமும் கட்டிக்கிட்டேன். ஆனால் கொஞ்ச நாளையிலே இதோடைய உண்மையான முகம் எனக்கு வெளியே தெரிஞ்சிட்டு, இது ஒரு பணத்தாசை பிடிச்ச பணப்பேயி. என்னுடைய சொத்தை பூரா ஆட்டிய போடுறதுக்காக நான் வந்து கொஞ்சம் மெண்டலாக இருக்கும்போது என்னைய ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போய் அம்புட்டையும் எழுதி வாங்குறதுக்கு இருந்தது. அப்புறம் எங்கள் அக்கா வந்து தான் அதை எல்லாத்தையும் காப்பாற்றினான்.
சரி, அதுக்குன்னு பெஞ்சாதியே வீட்டை விட்டு விரட்டி வீரா?
வேற என்ன பண்ண முடியும்? என்னையை ஏமாற்றி என்னுடைய மொத்த சொத்துக்களையும் வாங்குறதுக்கு தயாராக இருந்தது. அதனால நீ வேண்டாம் நீ போ அப்படின்னு சொல்லி நான் விரட்டி விட்டேன்.
இது என்ன வகையில நியாயம்? தாலி கட்டின பொண்டாட்டிக்க வேண்டான்னு விரட்டுவா வரோம். இந்த ஊர் மக்கள் எல்லாரும் வாயில குளக்கட்டை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா?
அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுமா, உங்கள் விஷயத்த மட்டும் பேசுங்க.
ஏன் பெருசா என்னைய ஏத்துக்கிடணும்? அவரு வீட்டுக்கு என்னைய கூட்டு போகணும், ஏன் கூட குடும்பம் நடத்தணும். ஆமா,
ஐயா, நாங்க விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ண போறோம்.
இங்க இரு குடுமி, பறந்து வந்து ரெண்டு குடுமி பிச்சு வீசி விடுவேன். பெசட்டிக்கு உட்காந்துரு.
அப்படியா? நீங்க விவாகரத்து பண்ண போறீங்களா?
இந்த பொம்பளை இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்ததுன்னா எனக்கு அது தவிர வேற வழி தெரியல ஐயா. நான் வந்து இது ஒழுங்கா திருந்தி எடுத்து இருந்தா கூட நான் கொஞ்சம் யோசிப்பேன். தினம் ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டு அது மேலே எனக்கு வெறுப்பு வர வைக்கிறதுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கு. எனக்கு கொஞ்சம் கூட டைம் கொடுக்க மாட்டுக்கு. தொடர்ந்து எனக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதை பார்த்தாலே எனக்கு இப்பெல்லாம் பயமாக தான் இருக்கு.
லட்டு போல பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு அந்த யோகா டீச்சர் கூட பாலத்துக்கடையில கொஞ்சம் குழவனாரா இல்லையான்னு கேளுங்க. ஏன் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். உமிழி இதுக்கு சாட்சி.
உமிழியா? அது என்னது உமிழி?
அந்த இருக்கல உமா டீ கடைக்காரி, அவளதான் உமிழினே. எப்பா நம்ம எங்க பார்த்தோம்? போய் புழுவுதா?
உமா, நீ பாத்தியாமா?
ஐயா, இந்த பானுமதி ஒரு அண்ட புழுவுனி, ஆகாச புழுவுனி, நான் எதையுமே பார்க்கலையே. ஏடி உமிழி, நேத்து பார்த்த இல்லாட்டி நேத்து அதான் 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 இதான் சுதா பூதா பதா போட்டி, நான் எதையும் பார்க்கல. ஐயா, அவ மறந்துட்டா, அவ பயப்படுதா.
பயப்படுறது மறக்கிறதுலாம் எனக்கு தெரியாதுமா. சாட்சி இருக்கா இல்லையா?
அவளை எதுக்கு நான் கூப்பிடணும்? ஏன் பெருசன்டே கேளுங்க, பாலத்துக்கிட்ட ரெண்டு பேரும் உட்கார்ந்தவள இல்லையான்னு.
உண்மையாவா?
ஐயோ, எல்லாமே பொய் ஐயா. நான் அந்த பாலத்து மேலே உட்காந்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். பின்னாடி இந்த பொம்பளை வந்து என்னை ஊரில் இழுத்து கீழே போட்டுட்டு இதான் நடந்து.
யோகா டீச்சரை, பேசாட்டிக்கு இருந்த மனுஷனை எதுக்கு இழுத்து போட்டியோ?
அவர் கீழே விழ போறாருன்னு நினைச்சேன். அவரை காப்பாத்த பிடிச்சி இழுத்தேன். அவர் மடியில விழுந்துட்டாரு. அதை இந்த பொம்பளை பார்த்துட்டு கத்துனா.
ஏம்மா, புரிஞ்சுதா? இதான் நடந்திருக்கு. நீ சும்மா ஆர்ப்பாட்டம் பண்ணாத.
இல்லைங்க ஐயா, இந்த ஆளு வேற எதையோ மனசுல வச்சுட்டு தான் இனியே வேறக்காரு. இல்லைன்னா எதுக்கு கெட்டின பொண்டட்டி விரட்டி வெட்டி விடணும்?
அவருக்கு கொஞ்சம் டைம் கொடுமா. அவர் வந்து ஒன்று உன்ட்ட பேசுவார், இல்லைன்னா உன்னைய டிவோர்ஸ் பண்ணுவார்.
நல்ல கதையா இருக்க. என்னைய மட்டும் இவர் டைவர்ஸ் பண்ணட்டும், ஊர்ல ஒருத்தி அவ பெருசன் கூட இருக்க விட மாட்டேன். அம்பிட்டு பேருக்கும் ஊர்ல உள்ள அம்பிட்டு பேருக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவேன்.
இது என்னடா நம்ம ஊருக்கு வந்த சோதனை?
அம்பிட்டு பொம்பளையிலும் பெருசு இல்லாம என்ன போல பைத்தியம் முடிச்சு அலையணும்.
ஏம்மா, இப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாதும்மா.
வளவள குளவள வேண்டாம். தீர்ப்பு என்ன அதை சொல்லும்.
தம்பி, நீங்கள் உங்கள் பெஞ்சாதியை கூட்டு போய் குடும்பம் நடத்துங்க. என்ன சொல்லுதீங்க?
ஐயா, அது முடியாது ஐயா. அது ரொம்ப டார்ச்சர் கொடுக்கு.
சரி, ஒரு 10 நிமிஷம் பிரேக் எடுத்துட்டு வந்து தீர்ப்பு சொல்கிறேன்.
இங்க இருங்க, தீர்ப்பு எனக்கு சாதகமா வரலன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்களை தலையில தூக்கி வச்சுட்டு அப்படியே தெரு தெருவா ஓடி எங்காட்ட தூக்கி கொண்டு போட்டு வந்துருவேன்.
சும்மா இரிமா.
என்னட்டு எல்லாரும் அமைதியே கம்முன்னு உட்காந்துருக்கிய? அடுத்த தலைவர் நான் தான். அடுத்த எலெக்ஷன் வரட்டும், நான் நிற்க பாரு.
ஒரே ஒரு ஓட்டு தான் விழும், அது நீயே உனக்கு போட்டுக்கோ.
ஓரம் போ, ஓரம் போ, பானுமதி வண்டி வருது. ஓரம் போ, ஓரம் போ, பானுமதிக்கு தீர்ப்பு வருது. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன். ஏய் பெருசனே, ஏய் பெருசனே.
ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாரும் பாருங்க பாருங்க, எப்படி என் தம்பி அடிக்கா பாருங்க.
நான் எங்க அடிச்சேன்? நான் டான்ஸ் ஆடும்போது கைப்பட்டுட்டு. ரெட்டப்பல்லு காமாட்சி மண்டையில ஓட்ட ஓட்டப்பட்டது யாரு? அவன் மவன் தானே பாரு.
தூரம் ஓடிரு.
nettavalli nettavalli எங்க ஊரு எலும்பு கூடு. கீதா கீதா எங்க ஊர் செலுப்பட்ட. சுந்தரி சுந்தரி எங்க ஊரு ரம்பா. உமிழி உமிழி எங்க ஊரு பீட. கணேசன் கிழவன் எங்க ஊரு சொல்ல. குடிமி குடிமி எங்க ஊரு சுனியக்காரி. வடிவு கிளவி எங்க ஊரு மேனாமினிக்கு. பனி மலர் கிளவி எங்க ஊரின் தொல்லை. மொட்டை கிளவி மேனா மிடுக்கி.
இம்மை என்ன ஆட்டம் பழமா இருக்கு.
சும்மா டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தேன். சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா தம்பி, நீங்கள் அவளை கல்யாணம் கட்டிட்டீங்க ஊரறிய. அவள் உங்களுடைய பெண் ஜாதி. அவளை வீட்டை விட்டு விரட்டுறது தப்பு. அவள் என்னதான் உங்களுடைய சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டாலும் நீங்கள் அவளை கூடயே வச்சு திருத்தணுமே தவிர வீட்டை விட்டு அனுப்பக்கூடாது. அதனால இந்த பஞ்சாயத்து தலைவருடைய தீர்ப்பு என்னன்னா, நீங்கள் உங்கள் பொண்டாட்டியை கூட்டு போய் குடும்பம் நடத்தணும். உங்களுக்கு மேற்கொண்டு வாழ விருப்பம் இல்லைன்னா இதே மாதிரி பஞ்சாயத்தை கூட்டி விவாகரத்து வாங்கிக்கிடலாம். இல்லைன்னா நீங்கள் கோர்ட்டில் போய் கூட பார்த்துக்கிடலாம். ஆனால் நீங்கள் உங்கள் பெஞ்சாதியை விரட்டக்கூடாது. ஒரே வீட்டிலே நீங்கள் வச்சு தான் ஆகணும். இதுதான் இந்த பஞ்சாயத்து தலைவருடைய தீர்ப்பு.
சரி ஐயா, நான் தீர்ப்பை மதிக்கிறேன்.
ஏ ஏ ஏ ஏ சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
விளங்கும். நல்ல தீர்ப்பு சொன்னார் போ. ஏம்மா அங்கே இருப்ப அனுமதி, நீயும் ஓவர தலகால் புரியாமல் ஆடுத. ரொம்ப ஆட்டம் இருந்ததுன்னா நானே உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுருவேன். அது இன்னைக்கா இருந்தாலும் சரி நாளைக்கா இருந்தாலும் சரி, உன் ஆட்டம் அதிகமாக இருக்கிறது தெரிஞ்சுதுன்னா உங்கள் ரெண்டு பேரையும் நான் வேறு வேறு வீட்டில் பிரித்து விட்டுருவேம்மா. அது நல்ல தீர்ப்பு உனக்கு வந்துட்டுன்னு ரொம்ப ஆடாத. அது மட்டும் இல்லாமல் யோகா டீச்சரு ஒரு வாலிப பிள்ளை, அவங்க மேலே இப்படி நீ பழி போடுறது, அபாண்டமான பழி போடுறது அவங்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு பிரச்சனை வரும் தெரியுமா? ஆனால் அது பாவம் போல் சிரிச்சிட்டு நிற்கு. அதனால யோகா டீச்சர்கிட்டையும் உன் புருஷன்ட்டையும் அந்த பழி போட்டதுக்காக வேண்டி மன்னிப்பு கேட்டுட்டு உன் புருஷன் கூட போ.
இவ்வளவுதானா? ஓகே, நன்றி நன்றி நன்றி. யோகா டீச்சர் என்னைய மன்னிச்சுக்கிட்டு சரியா? தெரியாம சொல்லிட்டேன். எனக்கு ராசையா என் பெருசன், வாங்க வீட்டுக்கு போவோம்.
பஞ்சாயத்து நிறைவடைந்தது. பேய் வாருங்கள்.
என்ன லட்சணமா இருக்கு தீர்ப்பு, அவன் மாற மாதிரி இருக்கு. உமிழி உனக்கு இருக்கட்டி ஒரு நாள். ஏ போமா.